உண்மைத்தன்மை எப்பொழுதும் மதிக்கப்படும் என்பதை பற்றிய கதைதான் இது. முன்னொரு காலத்துல ஒரு பெரிய நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த அரசருக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளு அரசருக்கு முன்னால ஒரு பிரபல வித்வானோட இசைக் கச்சேரி நடந்துட்டு இருந்துச்சு. வித்வான் பாடியதைக் கேட்ட அரசரும் ஆகா, நன்றாக உள்ளது அப்படின்னு பாராட்டினாரு. அரசர் பாராட்டும் போதெல்லாம் சபையில இருந்த எல்லாரும் அரசர் மாதிரியே சொல்லி பாராட்டினாங்க. இத கவனிச்ச அரசருக்கு எல்லாரும் உண்மையிலேயே இசைய ரசிக்கிறாங்களா, இல்ல தன்னை மகிழ்விக்க இப்படி செய்றாங்களா அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. உடனே அரசர் அவையில உள்ளவங்கள பார்த்து, இனி யாராவது பாராட்டு குரல் தெரிவித்தால் அவர்களுடைய தலை கொய்யப்படும் அப்படின்னு கோவமா சொன்னாரு. அவ்வளவுதான். அவை முழுசும் நிசப்தமா இருந்துச்சு. வித்வானோட கச்சேரி தொடர்ந்து நடந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு வித்வானோட அற்புதமான ராகம் வெளிப்பட்ட தருணத்துல கூட்டத்துல இருந்து ஒருத்தர் தன்னையும் மறந்து ஆஹா, பிரமாதம் அப்படின்னு சத்தமா பாராட்டினாரு. அத கேட்ட அரசர் வேகமா எந்திரிச்சாரு. அவையிலிருந்த எல்லாரும் அவனோட தலை கொய்யப்படும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அரசர் அவனுக்கு பக்கத்துல போயி, நீதான் உண்மையான ரசிகன், மற்றவர்கள் எல்லாம் என்னை மகிழ்விப்பதற்காக பேசுகிறார்கள், நீயே சிறந்த ரசிகன் அப்படின்னு பாராட்டி அவனுக்கு நிறைய பரிசுகளையும் கொடுத்தாரு. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உண்மை பேசுவோர் எப்போதும் உயர்வடைவர். எப்போதும் உண்மை பேசுவது மிகச் சிறந்தது. உண்மை எப்போதும் உயர்வையே தரும்.